திருச்சிற்றம்பலம். Kadavul TV நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். சேக்கிழார் பெருமான் இயற்றிய Periya Puranam த்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நாயன்மார்களை பற்றி ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் நாயன்மார் உருத்திர Pashupati Nayanar. சோழவள நாட்டில் மிகுந்த வளம் செழிந்த நாடாக இருக்கக்கூடிய நாடு திருத்தலையூர். அந்தணர்கள் செய்யக்கூடிய அற்புதமான வேள்வியால் எப்பொழுதும் மழை பொழிந்து வளமாக இருக்கக்கூடிய அற்புதமான ஊர் இந்த திருத்தலையூர். நறுமணச் சோலைகள் நிறைந்த ஊர். இந்த ஊர் மக்கள் எப்பொழுதும் நீதியும் தர்மமும் நிறைந்த வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக இருப்பர். இந்த ஊரில் உதித்தவர் பசுபதியார் என்பவர். இவருடைய இயற்பெயரினை நேரடியாகவே சேக்கிழார் பெருமான் கூறிவிடுகிறார். பிறகு உருத்திர பசுபதியாக இவர் வந்த காரணத்தையும் மிக அற்புதமாக குறிப்பிடுகிறார். எப்பொழுதும் உருத்திர மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருப்பதால், உருத்ராட்சத்தினுடைய பெருமையை எப்பொழுதும் எண்ணிக்கொண்டே இருப்பதால் உருத்திர Pashupati Nayanar என்கின்ற அற்புதமான பெயர் இவருக்கு கிடைக்கிறது. இந்த திரு உத்ராட்ச மந்திரம் என்பது வேதத்திற்கு கண்ணாக இருக்கக்கூடிய அற்புதமான மந்திரம். இறைவனை எப்பொழுதும் மனதிலே நினைத்து இந்த மந்திரத்தை இடைவிடாமல் சொல்லிக்கொண்டு வருகின்ற அற்புதமான நாயன்மார் இவர். பொய்கையிலே நின்று கொண்டு இரண்டு கைகளையும் மேலே தூக்கி கொண்டு இந்த மந்திரத்தை இடைவிடாது உணர்ச்சி பொங்க இறைவனை தன்னுடைய மனதிலே தாங்கி காலை முதல் மாலை வரை இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருப்பார். கழுத்தளவு நீரில் நின்று கொண்டு இப்படிப்பட்ட கடுமையான தவம் இயற்றுவது யாராலும் இயலாத ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கின்ற சூழலில் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய இந்த பணியை இடைவிடாது செய்து வருபவர் உருத்திர Pashupati Nayanar. ருத்ரன் என்றால் துன்பத்திலிருந்து விடுவிப்பவன் என்று பொருள். ஆய அந்தணர் அருமறை உருத்திரம் கொண்டு என்று சேக்கிழார் பெருமான் எழுதுகிறார். பொதுவாக வேதங்கள் 4 என்று சொல்வர். ரிக், யசூர், சாமம், அதர்வணம். இதில் நான்காவதாக இருக்கக்கூடிய அதர்வண வேதமானது முதல் 3 வேதங்களின் தொகுப்பாக பார்க்கப்படுகிறது. அப்படி பார்த்தால் வேதங்கள் என்பது ரிக், யசூர், சாமம் என்ற 3. இதில் இடையிலே இருக்கக்கூடியது யஜூர் வேதம். இந்த யஜூர் வேதத்தின் நடுப்பகுதியாக, மையப்பகுதியாக இருக்கக்கூடியது ஸ்ரீருத்ரம் என்கின்ற அற்புதமான பகுதி. இந்த ஸ்ரீருத்ரம் பகுதியில் ருத்ராட்சத்தினுடைய பெருமையெல்லாம் சொல்லப்படுகிறது. அப்படி மையமாக இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீருத்ரத்தை போல மையமாக இருந்து இந்த திரு ருத்ராட்ச மந்திரத்தை இடைவிடாமல் ஒலிக்கக்கூடியவர் உருத்திர Pashupati Nayanar. இந்த தலத்திலே எப்பொழுதும் பறவைகள் பறந்து ஒளி வீசிக்கொண்டே இருக்குமாம். வண்டுகள் ரீங்காரமிட்டு கொண்டே இருக்கும். இந்த பொய்கையிலே வரால் மீன்கள் இடைவெளியில் புகுந்து புகுந்து நீந்திக் கொண்டே இருக்குமாம். கயல் மீன்கள் ஒரே வரிசையாக நேராக சென்று கொண்டு இருக்கும். இந்த திருக்குளத்திலே அற்புதமான செம்மையான நிறம் கொண்ட தாமரை மலர்களெல்லாம் மலர்ந்திருக்கும். அப்பேற்பட்ட அற்புதமான பொய்கையில் தினந்தோறும் உருத்திர Pashupati Nayanar தவம் இருந்து வருகிறார். பொய்கை என்பது மனிதர்களால் உருவாக்கப்படாத ஒரு நீர்நிலை என்று CKC அவர்கள் மிக அற்புதமாக உரை எழுதியிருக்கிறார். அப்படி இந்த பொய்கை என்பது மிகுந்த வண்ணமயமாகவும் மிகுந்த தெய்வாம்சம் நிறைந்ததாகவும் பார்க்கப்படுகிறது. பொய்கையை தெய்வ தீர்த்தம் என்று குறிப்பிடுவார் CKS அவர்கள். இந்த பொய்கையில் மலர்ந்திருக்கின்ற தாமரை மலர்கள் எல்லாம் நெருப்பு பிழம்பை போல காட்சியளித்து கொண்டிருக்கின்றன. இந்த நீர்நிலையில் நெருப்பு பிழம்புதான் எழுந்தருளி இருக்கிறதோ என்று எண்ணக்கூடிய அளவிற்கு தாமரை மலர்களினுடைய அந்த மலர்தலானது இருக்கும். இது சிவந்த வடிவை கொண்ட உருத்திர பசுபதி நாயனாரையும் குறிப்பதாக சேக்கிழார் பெருமான் எழுதுகிறார். அப்படி இறைவனை முப்பொழுதும் மனதிலே எண்ணிக்கொண்டு தவம் இருத்தல் என்பது ஒரு புறம் இருந்தாலும், பொய்கையிலே கழுத்தளவு நீரிலே நின்று கொண்டு தவம் ஏற்றுதல் என்பது அவ்வளவு எளிதில் இயலாத காரியம். அப்பேற்பட்ட காரியத்தையும் உள்ள உறுதியோடு ஒவ்வொரு நாளும் செய்து வந்தவர் உருத்திர Pashupati Nayanar என்ற பெருமையை கொண்டவர். மீண்டும் வேறொரு நாயன்மாரோடு நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.